பிளேடே பிளேடு, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருக்கு பிளேடு. அந்த சந்தேகத்தை நீ எனக்கு தீர்த்து வைக்கியா?
தங்களுக்கு என்ன சந்தேகம் கூறுங்கள், நான் அதை நிவர்த்தி பண்ணுகிறேன். ஆ.
ஒன்று நினைச்சா தான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ம்.
எப்படி உன்னால மட்டும் சமமா எல்லாத்தையும் பார்க்க முடியுது பிளேடு?
இவ்வளோதான் உங்களோட சந்தேகமா? இருங்க, நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். நான் வந்து உங்களை வந்து மனுஷனாக பார்க்குறேன். நீங்கள் தான் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து பல வேறுபாடுகளை வந்து வச்சுக்கிட்டீங்க. கருப்பு, வெள்ளை, மேல் பணக்காரன், ஏழை என பல வேறுபாடுகளை வச்சு உங்களுக்குள்ளேயே பல பிரிவுகளை வந்து ஏற்படுத்தி சண்டை சச்சரவை நிம்மதி இல்லாமல் வம்பாகிறீங்க.
தெரியும்.
கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பாக வாழ தெரியல. எங்களுக்கு வாய் கிடையாது, உயிர் கிடையாது. உங்களுக்கு கடவுள் உயிர் கொடுத்துருக்காரு, ரெண்டு கண்ணு கொடுத்துருக்காரு உலகத்தை ரசிக்கிறதுக்கு, வாசனையை நுகர்றதுக்கு மூக்கு கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் அறிகிறதுக்கு கேட்குறதுக்கு காது, இரண்டு காதுகள் கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்கும் மேலே சிறப்பாக பேசுகிறதுக்கு வாய் கொடுத்துருக்காரு உங்களுக்கு.
பகுத்தறிவு.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதை விட உங்களுக்கு பகுத்தறிவு, ஆறாவது அறிவு கொடுத்துருக்காரு. இந்த பகுத்தறிவை வச்சு சிறப்பாக வாழ தெரியாமல் தேவையில்லாத பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கிக்கிட்டு பல திறமைகளை மனிதர்களுக்கு அந்த இறைவன் கொடுத்திருக்கிறார். அதை மனிதர்களாகிய நீங்கள் சரிவர பகுத்தறிவோடு பயன்படுத்தி வாழுங்கள். ரைட்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக பயணிக்க வேண்டும். அதனாலே யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் அடிமை என்றும் அடிமை சுவாதீனன் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் வித்தியாசம் இல்லை என்று இறைமகனார் இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்தில் அன்பு கூர்ந்தபடி நாமும் உலகத்தில் அநேகரை அன்பாய் நேசிக்க வேண்டும். ஜாதி பேதம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அல்லது பணக்காரன் ஏழை என்ற அடிப்படையில் நேசியாமல் நாம் நம்மை நேசிப்பது போல பிறனை நேசி, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி என்கிற ஒரே ராஜரிக தத்துவ வல்லமை வார்த்தையின்படியே நாம் இருப்போம். நாம் கிறிஸ்தவர்களாய் பயணிப்போம். ஜாதி பேதத்தை விடுங்கள்.